Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி மஷ்ரூம் பிரட்டல். இந்த பிரட்டல் ரெசிபியை நம்ம சட்டுன்னு செய்யணும் அப்படின்னா இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலான மசாலா பவுடர் நம்ம ரெடி பண்ணுறோம். அது ஆல்ரெடி நம்ம வீட்டில் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே இந்த பிரட்டலை செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸு இப்படி எல்லாத்துக்கூடயும் ரொம்ப சூட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு சப்பாத்தியில் கூட இந்த பிரட்டலை நீங்கள் ஸ்டஃபிங் வச்சு ரோல் பண்ணி நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க குயிக்காக எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலையை வச்சு இந்த மசாலா பவுடரை ரெடி பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி இந்த பவுடரை வச்சு ஒரு சிக்கன் ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த மசாலா பவுடரை எப்படி அரைக்கலான்றதை பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு கருவேப்பிலைக்கான அளவு பார்த்திங்கன்னா நம்ம கையில் இறுக்கி பிடிச்சா ஒரு கொத்து கை நிறையா வருது பார்த்திங்களா, இந்த அளவு. மெஷரிங் கப்புன்னு பார்த்தீங்கன்னா 2 கப்பு அளவுக்கு 250 ml measuring cup இருக்கு இல்லையா, அதில் 2 கப்பு. அது நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 6 கிராம்பு, 5 ஏலக்காய், ஒரு 2 இன்ச்சு பட்டையை நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம். இதுதான் அளவு. இது நல்லா வந்து நம்ம வறுக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துட்டு ஆயில் எதுவுமே சேர்க்காம இந்த ஸ்பைசஸை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. கருகிடாமல் வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கருகுச்சுனாலே நம்மளுடைய ரெசிபி கொஞ்சம் கசப்பு கொடுத்துரும். அதனால் பக்குவமாக இதை வறுக்கணும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மேலேயே ஆகும். ஃப்ளேம் வந்து நான் மீடியமில் தான் வச்சு வறுப்பேன். அதே மாதிரி நீங்களும் வருங்க, நமக்கு மசாலா எதுவுமே கருகாது. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா. நம்மளுக்கு இது நல்லா கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதுக்கப்புறம் அதே கடாயில் நம்ம கழுவி வச்ச கருவேப்பிலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா கிறிஸ்பி ஆயிரும் இந்த கருவேப்பிலை. அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்ச அந்த ஸ்பைசஸையும் இதில் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நெய்யோடு சேர்த்து இந்த மசாலா பொருட்களை மிக்ஸ் பண்ணும்போது ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு புகை வருதா? இந்த புகை வந்து வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக நான் மூடி வச்சிடுறேன். மூடி வச்சுட்டு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இது தனியாக ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷத்துல நல்லா ஆறிடும்.
ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. இப்போ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு மசாலா பவுடரோட பக்குவம் இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதோட மையாக அரைக்க வேண்டாம். இப்போ இதை ஏர் டைட் இருக்கிற கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. நம்மளுடைய மசாலா பவுடரை வந்து ரொம்ப நாளாக நம்ம அரைச்சி வச்சோம்னா வெளியே வச்சுட்டோம் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாகும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இந்த மசாலா பவுடரை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதோட வாசம் குறையாமல் அப்படியே இருக்கும். அதனால தான் ஏர் டைட்டாக இருக்கிற ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் அப்படியே இருக்கும், வாசனை குறையாமலேயே.
இப்போ நம்ம மஷ்ரூம் பிரட்டலை செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 முந்திரி பருப்பை ரெண்டாக உடைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த முந்திரி பருப்பு கொஞ்சம் பொன்னிறமாக ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சியை சேர்த்துக்கோங்க. அதே அளவு பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இல்லை நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறோன்னு விரும்புகிறவங்க அப்படி கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. அந்த பேஸ்ட்டையும் இப்போ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்தோட கொஞ்சம் கலர் மாறணும், ரொம்ப நேரம் வதக்கணும் அவசியம் இல்லை. இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு ஒரு அரை டீஸ்பூன் கரெக்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மஷ்ரூமை சேர்க்க போகிறோம். இன்றைக்கி நான் 200 கிராம் அளவுக்கு மஷ்ரூமை நல்லா கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மஷ்ரூம் வேகிறதுக்காக நான் ஃப்ளேமை கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு மூடி வச்சிட்றேங்க. ஒரு 5-6 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க. மஷ்ரூம்லேருந்து நமக்கு தண்ணி வரும், அதுலேயே நல்லா வெந்துடும். இப்போ இந்த இடத்துல நம்ம அரைச்சி வச்ச கருவேப்பிலை மசாலா பவுடரை நம்ம சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் சேருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை மசாலா பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு அந்த 2 நிமிஷம் நம்ம வதக்கிற கேப்லேயே இதோட பச்சை வாடை எல்லாமே போயிடும். ஏன்னா நம்ம வந்து இந்த பவுடரை நல்லா நம்ம வறுத்து தானே அரைச்சி வச்சுருக்கோம். அதனால போட்டு நல்லா 2 நிமிஷத்துக்கு இது நல்லா பிரட்டி விட்டிங்கனாலே சூப்பரான மஷ்ரூம் பிரட்டல் ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for Watching.